ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் ஐம்பத்தாறு. பரிச்சிதபதபத்மாம் பாதுகே ரங்கினஸ்த்வாம் திரிபுவனமஹனீயாம் சாதரம் தாரயந்தः நிஜசிரசி நிலீனம் தேவி மந்தாரமால்யம் நிகமபரிமளைஸ்தே வாசயந்தீவ தேவாः. பதபதார்த்தம். ஹே தேவி ரங்கினஹா பாதுகே, வாராய் ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதுகையே, பரிச்சித பரிச்சயம் பண்ணப்பட்டிருக்கின்ற பத திருவடிகளாகின்ற பத்மாம் தாமரை பூவை உடைத்த உடைத்ததாயிருக்கின்றதும் திரிபுவன மூன்று லோகங்களால் மகனீயாம் கொண்டாடத்தகுந்ததாயிருக்கின்றதுமான துவாம் உன்னை சாதரம் ஆதரவுடன் தாரயந்தகா வகிக்கின்ற தேவாகா தேவதைகள் நிஜசிரசி தங்களுடைய தலையிலே நிலீனம் இருக்கின்ற மந்தாரமால்யம் மந்தார பூமாலையை தே உன்னுடைய நிகம பரிமளைகி வேத வாசனைகளால் வாசயந்தீவ வாசனையுடையதாய் பண்ணுகிறார்கள் போல அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த மூன்று லோகங்களாலும் பாதுகையானவள் கொண்டாடப்படுறா. ஏன் அப்படின்னா அந்த ரங்கநாதனோட பாதுகை ப பா திருவடிக்கு இந்த பாதுகைக்கு பரிச்சயம் இருக்கிறதுனால, அந்த திருவடியோட சம்பந்தம் இருக்கிறதுனால இந்த மூன்று லோகங்களில் இருக்கிற தேவதைகளும் அத்தனை தேவதைகளும் மூன்று உல லோகங்கள், அதாவது இந்த பூ புவகா சுபகா இந்த ஏழு இந்த மொத்த இந்த ஈரேழு பதினாலு லோகத்தையும் மூணு லேயராக பிரிக்கிறா. அதில் வந்து ஒரு லேயரில் இவ்வளோன்ற கணக்கு மாதிரி அடி எனக்கு அது அவ்வளோ விஸ்தீரணமாக தெரியல. ஆனால் இதுக்கு ஒரு தனி ஒரு கால்குலேஷன் பார்ட்டே இருக்குது அப்படின்னு அடியோட அடி என்னோட ஆச்சாரியன் சாதிச்சிருக்கார். அந்த மாதிரி இந்த மொத்தம் ஈரேழு பதினாலு லோகத்தையும் மொத்தம் ஒரு செட்டு மாதிரி மூணு லோகமாக பிரிக்கிறா. அந்த மூன்று லோகங்கள்லையும் கொண்டாடப்படுவ கொண்டாடப்படுகின்ற அந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுறா அப்படின்னா அவளோட தலையில் மந்தார பூமாலையை சா சாச்சின்னு இருக்கா, அதாவது வச்சுன்னு இருக்கா. அந்த தலையில் மந்தார பூ மாலையை வச்சுன்னு இருக்கா. அந்த பூ மாலையில் அவ்வளோ வாசனை இல்லையா. அவ பாதுகையை வந்து சேவிக்கும்போது அந்த பாதுகை கிட்டேந்து அந்த பூக்களுக்கு வாசனையை வாங்கிக்கிறாளாம். அவ பாதுகையை சேவிக்கிறதுனால தான் அந்த மந்தார மலருக்கு ஒரு வாசனை கிடைக்கின்றது அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ ஜென்ரலாக நமக்கு தெரியும் தேவலோக மரங்கள் அப்படின்னு சொன்னோன்னா சில மரங்களை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவோம்.
பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமியோட கூட வந்த அவதரித்த அந்த விருட்சம்ன்றது கல்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னும் சில விருட்சங்களும் தேவ மரங்கள்னு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்னு சொல்லுவோம். அந்த கோதாஸ்துதி சாய்க்கும் போது ஹரிஜ ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம். ஹரிச்சந்தனம் அப்படிங்கிறதும் தேவலோக மரம் தான். அந்த மாதிரி ஒரு வகையான இதுதான். அந்த கல்பக விருட்சத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் தான் பாரிஜாத்தம்னு சொல்லுவாள். இல்லை பாரிஜாதம்ன்றது தனி ம மரமேன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி மந்தாரம் அப்படிங்கிறது ஒரு வகையான பூ. அது கல்பக விருட்சத்தோட பூவே அப்படின்னு சில இட வியாக்கியானங்கள்ல எடுக்கிறா. இல்லை மந்தாரம்ன்றது தனி ஒரு மரம், அதில் வர பூவும். இந்த மந்தார பொதுவிலேயே தேவலோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி எப்பவுமே என்னென்னா, அவ அவள் வச்சுக்கிற பூ, அவளோட பூ மாலையெல்லாம் வாடாது, அதுக்கு வந்து இயற்கையிலேயே வாசனை உண்டு இப்படின்லாம் சொல்லுவாள். நம்ம நளதமயந்தி கதையில் கூட அதை கேள்விப்பட்டிருப்போம். நளன் வந்து யாருன்றத அந்த இந்திரன், வருணன், இவ அஞ்சு தே தேவர்களோட நடுவில் நளன் இருக்கார். எல்லாருமே நளன் மாதிரி இருக்கும்போது யார் நளன்னு கண்டுபிடிக்க முடியல தமயந்திக்குன்னும் போது அந்த வாடாத மலரை பார்த்துட்டு இவாள்லாம் தேவலோகத்து சேர்ந்தவா அப்படின்னு தெரிஞ்சுண்டு நளனுக்கு மாலை இட்டா அப்படின்னு சொல்லுவாள். ஆக இந்த தேவலோக மரத்தில் வர பூக்கள் எல்லாம் வாடவும் வாடாது, அதுக்கு இயற்கையிலேயே ஒரு வாசனையும் உண்டு. ஆனால் சுவாமி இங்கே என்ன சாய்க்கிறார், இந்த பாதுகையை சேவிக்க வர தேவர்கள் எல்லாரும் அந்த திருவடியில பெருமாளோட திருவடிக்குன்னே ஒரு வாசனை உண்டு. ஏன்னா அது பெருமாளோட திருவடிங்கிறது தாமரை மலர் கோத்ததுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால அதில் அந்த மகரந்தம் இருக்கும், அந்த திருவடிக்குன்னே ஒரு வாசனை உண்டு. ப்ளஸ் பிராட்டி வந்து அங்கே திருவடி கைங்கரியம் பண்ணுறதுனால பிராட்டிக்கு ஒரு வாசனை உண்டு. பிரிவ பிராட்டியோட கை சம்பந்தம் இருக்கிறதுனால ஒரு வாசனை உண்டு. வேதங்கள் எல்லாம் பெருமாளோட திருவடியில் இருக்கிறதுனால வேத வாசனை உண்டு. ஆக இதெல்லாம் சேர்ந்து பாதுகைக்குன்னே ஒரு இயற்கையான நறுமணம் உண்டு. இந்த இது தவிர நம்ம முன்னாடி ஸ்லோகத்தில் பார்த்தோம், சிவபெருமான் வந்து சேவிக்கும் போது அவரோட கொன்றை பூவில் இருக்கிற வாசனையும் பாதுகைக்கு சேர்றது அப்படின்ட்டு. ஆக இந்த மாதிரி ஏகப்பட்ட வாசனைகளோட கூட இந்த பாதுகையானவள் இருக்கிற சமயத்தில் இந்த மந்தார மல மாலையை போட்டுண்டு வந்த இந்த தேவர்களோட அந்த வாசனை வந்து ஒன்றுமே எடுக்கலை. இவ இந்த வாசனைக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே தெரியவே இல்லை போல இருக்கு. அதனால சுவாமி என்ன சாய்க்கிறார், இந்த பாதுகை கிட்டேந்து வாசனையை அந்த மந்தார மாலை எடுத்துக்கிறது அப்படின்னு சாய்க்கிறார். ஏன்னா பெருமாளை வந்து சர்வகந்தகா சர்வரசகான்னு சொல்லுவாள். பெருமாளுக்கே இருக்கிற வாசனை பிராட்டிக்கு இருக்கிற வா பெருமாளுக்கு என்ன உண்டோ அது பிராட்டிக்கும் உண்டு. ஆக பிராட்டியும் சர்வகந்தகா சர்வரசகா தான். அப்படி இருக்கும்போது பெரிய பிராட்டி பெரிய பெருமாள் இவாளோட சம்பந்தம் அந்த வேத வாசனை எல்லாமா சேர்ந்த பாதுகை கிட்டேந்து அந்த வாசனையை இந்த பாதுகையை சேவிக்க வந்த தேவர்கள் தங்களுடைய தலையில மந்தார பூமாலையில அந்த வேத வாசனையை எடுத்துட்டு போறாளாம், அந்த வேத வாசனையை வாங்கிட்டு போறாளாம். இதுக்கு உத்தமூர் சுவாமி வந்து இந்த நிலீனம் அப்படின்ற பதத்துக்கு அழகா சாய்ச்சிருக்க. நிலீனம்ன்ற பதத்தை வந்து நம்மாண்டவன் வியாக்கியானத்துல இருக்கின்ற, தலையில இருக்கின்ற அப்படின்னு, நிஜ சிரசி நிலீனம் அப்படின்னா தங்களுடைய தலையில இருக்கின்றன்னு சாய்ச்சிருக்கார். உத்தமூர் சுவாமி வந்து நிலீனம் அப்படின்றது வெட்கத்தினால் மறைகின்ற அப்படின்னு சாய்ச்சிருக்கார். அந்த மந்தார மாலைக்கு ஒரே அவமானமா போயிருத்தான் அந்த மந்தாரம் பூக்களுக்கெல்லாம், அந்த அவ தலையில இருக்கிற பூக்களுக்கெல்லாம் என்னன்னா இவ்வளோ வாசனையா இருக்கக்கூடிய பாதுகை முன்னாடி நம்ம இருக்கமேன்னு அதுக்கு அவ்வளோ வெக்கமா போயிருத்தான். அதனால் வெட்கத்தினால் மறைகின்ற அப்படின்னு உத்தமூர் சுவாமி வியாக்கியானம். இதுல வந்து இது வெறும் ஒரு கற்பனைக்காக ஒரு கவி ரசத்துக்காக சொல்லப்பட்டதா அப்படின்னா இல்லை. இதோட உட்கருத்து என்ன அப்படின்னா, சுவாபதேசம் என்னன்னா, இந்த தேவர்களுக்கெல்லாம் அவளுக்குன்னே ஒரு பவர் உண்டு. இந்திரன், சந்திரன், வாயு, அக்னி இந்த மாதிரி எல்லாம் தேவர்கள்னு சொல்லப்படுறவ அத்தனை பேருக்கும் அவளுக்கு இயற்கையிலேயே ஒரு பவர் உண்டு, ஒரு சக்தி உண்டு. கே கேட்டதை கேட்க வரம் கொடுக்குற மாதிரி எல்லாம் அவளால் கொடுத்துட முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் அவளுக்குன்னு ஒரு சக்தி உண்டு, அவள் கொடுப்பா. ஆனால் அப்பேற்பட்டவா பாதுகையை போய் சேவிச்சுண்டு அவளோட எனர்ஜியை திருப்பி ரீஃபில் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது பாதுகை கிட்டேருந்து பவர்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிற மாதிரி. ஏன்னா இவாளோடதுல அது கம்ப்ளீட் ஆகலை. ஆக பாதுகை கிட்டேந்து இந்த வாசனையை எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவள் வந்து இந்த பவர்ஸை எடுத்துக்கிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உட்கருத்து இதில் அமையிறது. ஆக இந்த தேவர்களுக்கும் யார் அந்த சக்தியை கொடுக்கறா அப்படின்னா பாதுகை தான் கொடுக்கறா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்தா அமையிறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.